உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா ஜூலை மாதத்துக்குண்டான மா பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தா தனுசு ராசி, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதாவது குரு பகவான் மற்ற ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனைனாவே அவர் போய் ஓடி போய் செய்கிறவர் தான் குரு பகவான். ஏன்னா எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் முதல் கேள்வி என்ன, எனக்கு குரு வந்து நல்ல இடத்துல இருக்கிறாரா, குரு நல்லது பண்ணுவாரா, ஏதோ குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ஏதாவது திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி நல்ல வரன் கிடைக்குமான்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கே குரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம ராசிக்கு குரு பகவான், நம்ம ராசிக்கு அதிபதி குரு நமக்கு நல்லது பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? கண்டிப்பாக நமக்கு நல்லது பண்ணுவார். அப்படி பார்த்தா குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து நேர் கோணலில் நிற்கிறார். அப்படி பார்த்தா குரு வந்து உங்கள் ராசியை ஏழாவது ராசியாக பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கலஸ்தர குருவாக நிற்கிறார். அப்படி பார்த்தா ஏழுக்கு ஏழு கரெக்டாக நேர்கோணலில் நிற்கிறார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா ஒரு திருமண வரன் கல்யாணம் ஆகணுமா அப்படின்னு முயற்சி பண்ணும்போது நமக்கு முதல்ல குரு பார்வை இருக்கான்னு தான் கேட்குறோம். அப்படி பார்த்தா குருவே உங்களுக்கு கலஸ்தர குருவாக இப்போ நிற்கிறார். இந்த கலஸ்தர குருவாக நிற்கக்கூடிய காலகட்டம் குரு வந்து இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை செய்வார். அப்படி பார்த்தா குரு வந்து அஞ்சாம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, குறிப்பாக உங்கள் ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா கும்ப ராசி பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு கலஸ்தர குருவாக நிற்கக்கூடிய காலகட்டம் திருமண தடைகள் எல்லாம் விலகி திருமண யோகத்தை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியை தான் பார்த்துட்ருப்பார், கலஸ்தர குருவாக பார்த்துட்ருப்பார். அதனால் பார்த்தா மாங்கல்ய யோகம் உங்களுக்கு நிச்சயம் இந்த வருஷத்தில் உண்டு. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி இப்போ பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதாவது பண தேவை, இந்த குடும்ப தேவை, ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணலாமா, ஆரம்பிக்கலாமா, புதுப்பிக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு சில தடையெல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த தடைகள் எல்லாம் இப்போ விலக போகுது. ஏன்னா குரு மட்டும் உங்கள் ராசியை பார்க்கல, இது போக பார்த்தா ராகு பகவானும் உங்கள் ராசி மூணாம் இடமா பார்க்குறாரு.
பொதுவாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. செவ்வாயுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டால் நாலு ஏழு எட்டாம் இடம் சொல்கிறோம். குருவுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டால் அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடம்னு சொல்கிறோம். சனி பார்வைன்னு எடுத்துக்கிட்டால் மூணு ஏழு பத்தாம் இடம்னு சொல்கிறோம். அதே மாதிரி ராகு கேதுவோட பார்வை எடுத்துக்கிட்டால் மூணு ஏழு பதினொன்றாம் இடம் சொல்கிறோம். இதில் பார்த்தா குறிப்பாக தனுசு ராசியை மூணு ரா மூணுடைய பார்வை படக்கூடிய ராசி தனுசு ராசி மட்டும்தான். ஏன்னா குரு வந்து ஏழாம் இடமாக கலஸ்தர குருவாக பார்க்குறாரு. சனி பகவான் பார்த்தா பத்தாம் இடமா தொழில் சனியாக பார்க்குறாரு. அதாவது வந்து பத்தாம் இடமா பார்க்குறாரு அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியாக பார்க்குறாரு. அப்படி பார்த்தா ராகு பகவான் பார்த்தா மூணாம் இடமா தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனியாக இப்போ இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் உங்களுக்கு பிறக்க போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கரகதி ஆகிறாரு. அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பார்வைப்பட்டால் கஷ்டம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பார்வை வாங்கினா நல்லாயிருக்கும். ஆனால் சனி வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியே இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சிரமமான நேரம்னு சொல்லியிருப்பாங்க. எப்போ மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அதனால் பார்த்தீங்க எப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம கெட்டதை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவார்னா, அதாவது நேர் ஆப்போசிட் வேலைகள் தான் செய்வார், சரிங்களா? எப்பயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வக்கரம்னா என்ன அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வக்கரம் அப்படின்னா ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரா வக்கரம் அடையும் போது கொடுக்க மாட்டார், கெடுத்து கொடுத்துட்டு போயிடுவார். கெடுத்துக்கிட்டு இருக்கிறாரா நல்லது கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி பார்த்தா இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு மூன்றரை மாதமாக உங்களுக்கு நடக்கிறதுனால அப்போ உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அப்போ ஏப்ரல் மே ஜூன் இப்போ ஜூலை பதிமூணு தேதி அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதம். இந்த மூன்றரை மாத காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். வேலையை நீங்களே விடுற மாதிரி கூட வந்திருக்கும். தொழில் செய்தும் நாலு காசுக்கு புரோஜனம் இல்லாத இருந்திருக்கும். கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி குடும்பத்துக்குள்ளார பல குழப்பம். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற குழப்பம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. இப்படி பார்த்தா அவங்கவுங்களுக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இல்லையா? அப்படி பார்த்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எதிர்பார்ப்பு ஒன்று தான். நம்ம எப்போ சம்பாதிப்போம், எப்போ சாதிச்சு காட்டுவோம், எதிரிக்கு முன்னாடி இலக்காரம் இல்லாத எப்போ வாழ்ந்து காட்டுவோம், நம்மளோட பிள்ளைங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும், நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கும், இங்கேயே இருக்கலாமா, எல்லாம் இடம் மாறிக்கணும் போகலாமா, இதுக்கு என்ன தொழில் முதல்ல செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உண்டு. ஆனால் இந்த கேள்விகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார்.
அதனால் பார்த்தா ராகு கேது யார்? நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அந்த ராகு கேதுடைய பார்வை உங்கள் ராசி மூணாம் இடமாக பார்க்கறதுனால, தைரியஸ்தானமாக பார்க்கறதுனால கின் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதே சமயத்தில் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்தீங்கன்னா கலஸ்தர குருவாக பார்க்குறாரு. குரு பார்வை வாங்கியிருக்கிறீங்க. அதனால் பார்த்தா திருமண யோகம் சூப்பராக இருக்குது. சனி பகவான் மட்டும்தான் பார்க்குற இடம் சரியில்லாமல் இருந்தது. அப்படி பார்த்தா இன்றைக்கி அந்த உடைய சனி பகவானுக்கு இப்போ வந்து வக்கரம் ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் நேரம் சூப்பராக இருக்க போகுது. உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்க போகுது, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்க போகுது, வாழ்க்கைக்கு தகுந்த மதிப்பு மரியாதை கொடுக்க போகுது. கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குடும்பம் ஒரு பக்கம் இன்றைக்கி இருந்த காலம் போய் குடும்ப ஒற்றுமையாக சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தா தொழிலில் சிரமப்பட்டுக்கிட்டு கடன் பட்டுக்கிட்டு மேலே வர முடியாமல் குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு மேலே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா என் வாழ்க்கையில் எனக்கு வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறங்க, எதுவுமே என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாரா, கலஸ்திர குரு சூப்பராக வேலை செய்வார், நீங்கள் பயப்படவே வேண்டாம். அடுத்தது பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் இப்போ அதாவது வக்ரமாகறாரு. உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு புதுசாக உறவுகள் உங்களை யாராவது தேடி வரும், புதுசாக பழக்க வழக்கங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும், புது உடைய கண்டிப்பாக உங்கிறது ஒரு சொந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து கட்டன்றது நீங்கள் வந்து சன்னியாசியாக இருந்தீங்கன்னா சம்சாரி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சம்சாரி ஆனவங்களுக்கு குடும்பஸ்தரி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தனியாக இருந்தீங்களா மாங்கலி கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்களா குழந்தை குட்டியோட குடும்பமாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எது எப்படியோ இந்த சனி வக்கர காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா குறிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுற இடத்துல செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உட்காந்துட்டாரு. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட குறையிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வழிவகுத்து கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் குறிப்பாக ஆறாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. ஆறாம் இடம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ரோகஸ்தானம், வம்பு வழக்கு, ரெண்டாவது இந்த மாதிரி கடன் சுமைகள் குழப்பம் ஏதாவது விரயம், அந்த மாதிரி இடத்துல போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் அவர் சொந்த வீட்டில் ஆறாம் இடத்துல தான் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கே அவர் தான் அதிபதி. அதனால் கமிட்மெண்ட்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வரவை விட செலவு கொஞ்சம் ஜாஸ்தியான இடத்துல உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போய் இன்றைக்கி வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி போய் உபதிரதத்தில் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்ன்ற மாதிரி சங்கட சண்டைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. இல்லை அப்படின்னா அதாவது நம்ம மௌனமாக போயிட்டோம்னா அதுவே நம்ம பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு முக்கிய காரணமாயிடும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கிற சங்கடத்தை பேசி தீர்த்துக்கோங்க, அதனால் அந்த குடும்பத்துக்கு நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்க்கும்போது இப்போ ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. குறிப்பாக ஒரு மனிதனுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த எட்டாம் இடத்துல யார் உட்காந்துருக்கிறாரு? புதன் உட்காந்துருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் உட்காந்துருக்கிறாரு. இது நல்ல விஷயம்தான். ஆனால் அதே பதினெட்டாம் தேதிக்கு மேலே பார்த்தா புதன் பகவானும் வக்கரமாகிறாரு. அந்த அவருடைய கடகராசியிலேயே புதன் பகவான் வக்கரமாகிறாரு. அப்போ இந்த ஜூலை பதினெட்டாம் தேதி வக்கரமாறவர் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்குமே அவர் வந்து வக்கரத்தில் தான் இருப்பார். இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் மாற்றிக்கிறீங்களா, இடம் மாறுறீங்களா, புதுப்பிக்கிறீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்துக்கலாம். அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது தான். ஏன்னா எட்டாம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா அவர் எட்டாம் இடத்துலையே வக் அதாவது வக்கரமாகி எட்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். அதனால் இடம் பயிற்சி ஆகாததுனால அதாவது வந்து நேர் முனைய ஆப்போசிட்டுகள் தான் பலன்கள் வேலை செய்வார். இப்போ நடக்கலையா, கண்டிப்பாக அப்போ நடக்கும். இப்போ நீங்கள் நிறைய யோசனை பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணலான்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அது நடக்காது இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா. பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தா சூரிய பகவானும் உங்களுக்கு திருமணத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் திருமணத்துக்கு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா பொதுவாக வந்து சூரியன்றவர் வந்து தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் சூரிய பகவான் தான் ஒரு மாதத்தினுடைய வரவு செலவை நிர்ணயிக்கிறது அவர் தான். அதுக்கு தான் மாத கிரகம்னு சொல்கிறோம். சரிங்களா? சூரியன் எந்த அடிப்படையில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தா சூரியனும் திருமணத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் கடகராசிக்கு வந்துடுறாரு. அப்படி வந்துட்டாருன்னா அதுக்கு மேலே மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், உடல் உபாதைகள் இருந்தால் சரி பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குடும்பத்தில் வந்து நமக்கு அந்த பண கஷ்டம் கண்டிப்பாக இருக்காது. சரிங்களா? சுப காரியம். ஏன்னா மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அந்த டைம்லலாம் மீண்டும் நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எது எப்படியோ கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டமத்து இப்போ வந்து சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலேகால் மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக அவஸ்தைப்பட்டவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு கொடுக்க குறிப்பாக கொடுக்க போகிறாருன்னு பார்த்தா மேசராசிக்கு வந்து விரயச்சனி, அவருக்கு நான் அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அஷ்டமத்து சனி, அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது கன்னி ராசிக்கு கண்டகச்சனி, அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு காசு மிச்சப்படுத்தி வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்க போகிறாரு. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பாதசனி, அவங்களுடைய அதாவது அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கொடு கொடுக்க போகிறாரு. மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி. ஜென்மச்சனிங்கும் போது எல்லா குழப்பத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் மன அமைதி கொடுக்க போகிறாரு. எது எப்படியோ இந்த உடைய கட்டண தனுசு ராசிக்கு அர்த்தாசிரம சனியில் கண்டிப்பாக கஷ்டங்கள் இருந்து வெளியில் வந்து மன நிறைவோட கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக குடிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த உடைய ஒரு நாலேகால் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? இதில் குறிப்பாக திருமணத்துக்கு இந்த அந்த உடைய நாலேகால் மாதம் சூப்பராக வேலை செய்யும். திருமணம், ரெண்டாவது கடன் பிரச்சனை, தொழில் மாற்றம், இது மூணுமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.